Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் என இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மத்திய உள்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்ட தளபதியாகவும் விளங்கக்கூடியவராகவும் அவர்களுடைய கட்சிகளால் நவீன சாணக்கியர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய ஜாதகத்தினுடைய ஜோதிட அம்சங்களை கணிப்புகளை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய கூட்டாளியும் நேஷனல் பார்ட்டியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு செயல் திட்ட தளபதி போல விளங்கக்கூடியவர் இந்த அமித்ஷா அவர்கள். இவருடைய ஜாதகம் என்பது நீங்கள் திரையில் இப்போது பார்க்கிறீர்கள். இவருடைய ஜாதகத்தை போலவே இவருடைய ஆளுமையும் விசித்திரமானது. இவர் குஜராத்தி ஹிந்து பனியா சமூகத்தில் பிறந்தவர், அதாவது வணிக குடும்பத்தில் பிறந்தவர். அதாவது வட்டி, மளிகை, மசால் பொருள்கள் மற்றும் உபபொருள்கள் வியாபாரம் செய்யக்கூடிய சமூகத்தில் பிறந்தவர். இருந்தாலும் கூட இவரது கொள்ளு தாத்தா அரசியல் வாழ்வில், பொது வாழ்வில் இருந்திருக்கின்றார், நகர தலைவராக இருந்திருக்கின்றார். அந்த தாத்தாவினுடைய தாக்கம் பேரனுக்கு ஏற்பட்டது போல இவருடைய ஜாதகம் அமைந்திருக்கின்றது. தந்தை வணிகத்தில் தான் இருந்திருக்கின்றார். இவரும் கூட அமித்ஷா அவர்களும் கூட ஆரம்ப காலகட்டங்களில் வணிகத்தில் தான் இருந்திருக்கின்றார். அமித்ஷா அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி புதன் கிரகம் குடும்பஸ்தானத்தில் அமைந்ததும் இரண்டாம் வீட்டின் அதிபதிக்கும் பதினெட்டாம் வீட்டின் அதிபதிக்கும் இடையே பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்ட காரணத்தால் குடும்ப தொழில் விட்டு வேறு பணியை தனது வாழ்க்கை ஆக அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. He graduate with a B S C in biochemistry. But விரையாதிபதியான சூரியனுடைய தசா காலத்தில் படிக்கப்பட்ட உயிர்வேதியியல் படிப்பு அவருக்கு பயன்படவில்லை. இவருடைய ஜாதகம் தனயோகம் பெற்ற ஜாதகம், தனயோகம் பெற்ற குடும்பம். இந்த காரணத்தினால் ஆரம்பத்தில் தந்தையின் வியாபாரத்தில் பணியாற்றினார். மேலும் ஒரு பங்கு தரகராக கூட ஒரு கூட்டுறவு வங்கியில் பணியாற்றினார். ஆனால் போக போக இவருடைய கவனம் மற்றும் வாழ்க்கை பாதை என்பது பொது வாழ்வு மற்றும் அரசியல் துறை என பாதை திரும்பியது. விரையாதிபதியும் மற்றும் பொது சேவைக்கு அதிபதியும் ஆன சூரிய பகவானுடைய திசை என்பதால் அந்த சிறு பருவம், அந்த இளமை பருவம் ரெண்டுக்கும் நடுப்பகுதியில் அந்த சூரிய திசை ஆரம்பித்தது. பதினேழு வயதில் இருந்தே சூரிய திசை அந்த இந்த இளம் வயதிலேயே கூட அப்போதிருந்தே பொது சேவை ஈடுபாடு உண்டாகிவிட்டது அமித்ஷா அவர்களுக்கு.
ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு செயல்பட ஆரம்பித்தார். அக்கம் பக்கத்தில் கூடிய சகாக்களுக்கு சகாக்களுக்கு கிளை கிளைகளுக்கு சென்று அதில் பங்கேற்றார். கர்மகாரகனும் லக்னாதிபதியுமான புதனுடன் இணைந்த சூரியனுடைய அந்த திசை காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ஸின் மாணவர் பிரிவில் இருந்து அகமதாபாத்தில் தனது கல்லூரி நாட்கள் வரை அவர் அதற்கு முறையான ஒரு சுயம் சேவகராக தன்னார்வராக மாறினார். அந்த அகமதாபாத் ஆர்எஸ்எஸ் வட்டார செயல்பாடுகளின் போதுதான் முதன் முதலில் பிரதமர் நரேந்திர மோடியையும் அமித்ஷா அவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரச்சாரகராக இருந்திருக்கின்றார். கன்னி லக்னத்தில் பிறந்தவர் அமித்ஷா அவர்கள். கன்னி லக்னத்திற்கு யோகாதிபதி சுக்கிர பகவான். அந்த கன்னி லக்னத்திற்கு யோகாதிபதியான சுக்கிர பகவானின் சாரம் பெற்ற எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கக்கூடிய பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான சந்திர பகவானுடைய திசா காலத்தில் சந்திர பகவானுடைய புத்தியில் தான் பாரதிய ஜனதா கட்சியில் முறையாக இணையக்கூடிய வாய்ப்பு அமைந்தது. அந்த சமயம் பாரதிய ஜனதா கட்சியில் போராட்டமான காலமாகும். அவர் ஜாதகப்படியும் கொஞ்சம் போராட்டமான காலம்தான். அதாவது புத ஆதித்ய யோகம் பெற்ற சூரியன் புதன் சேர்க்கையில் அவர்களின் பார்வை பெற்ற சந்திரன் பகவான், அத்தோடு செவ்வாய் பகவானோடு பரிவர்த்தனை யோகம் பெற்ற சந்திர பகவான், இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட சந்திர பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து திசை நடத்தக்கூடிய சிறிய பருவ காலம் என்பதனால அந்த காலகட்டத்தில் அவர் வந்து தினசரி நிறைய அலைச்சல், நிறைய போராட்டம், ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு கட்சியை கட்டமைத்து ஆளுங்கட்சியாக மாற்றுவது என்பது, எதிர்கட்சிகளை கட்டமைத்து ஆளுங்கட்சியாக மாற்றுவது என்பது சாதாரண காரியம் கிடையாது. ஆனால் தினசரி வாழ்க்கையில நிறைய கிராமங்களுக்கு செல்வது, சுற்றுவது, நிறைய மக்களை சந்திப்பது, செல்வாக்குமிக்க கிராமப்புற தலைவர்களை சந்திப்பது என மோடியும் அமித்ஷாவும் இணைந்து பணியாற்றிய காலமாக அந்த காலம் இருந்திருக்கின்றது. நீசபங்க ராஜயோகம் பெற்ற செவ்வாயின் வீட்டை பரிவர்த்தனையும் செய்யும் சந்திரன் இருந்தாலும் கூட பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், பதினொன்னாம் வீடு என்பது மக்களை ஒருங்கிணைக்கும் தன்மை கொடுக்கக்கூடிய தன்மையாகும். அந்த பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அது மட்டும் இல்லாமல் மக்களை ஒருங்கிணைக்கும் ஆற்றலை தரக்கூடிய கிரகம் மக்கள் கிரகமான சந்திரன். இந்த தன்மைகளாம் சந்திரனுக்கு இருந்து சந்திர திசை நடந்தாலும் கூட அந்த எட்டாம் வீட்டில் இருந்து சந்திர திசை நடத்தின காரணத்தினால ஆரம்பத்துல கொஞ்சம் போராட்ட களமாக இருந்தது சந்திர பகவானுடைய திசை. ஆனால் நான் சொன்னது போல பின்னாடி ஒரு பலம் சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த நீசபங்க ராஜயோக பரிவர்த்தனை யோகத்துல சந்திர திசை நடக்கக்கூடிய காரணத்தினால அந்த சந்திர பகவானுடைய திசையில இன்னொரு ஒரு நீசபங்க ராஜயோகம் இவருடைய ஜாதகத்துல இருக்கு, சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடையே. அந்த சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீசபங்க ராஜயோக காரணத்தினாலையும் அந்த பரிவர்த்தனை யோக காரணத்தினாலையும் சந்திரனுடைய தசா காலத்தில் சுக்கிரனுடைய புத்தியில் அவருக்கு அந்த முதல் வெற்றி, பெரிய வெற்றி என்பது சுவைக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனது முதல் அரசாங்கத்தை அமைத்தது.
அதிலிருந்து அந்த போராட்டத்திற்கான வெற்றிகள் தொடர்ந்து கிடைக்க ஆரம்பித்தது அவருடைய வாழ்க்கையில். சந்திரதசையினுடைய கடைசி பகுதியிலிருந்து அந்த வெற்றிகள் ஆரம்பித்து விட்டது. கட்சியில் முக்கிய பொறுப்புகளுக்கு முன்னேறுவது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஆரம்பித்தது. அதே போல லக்னாதிபதியான புதன் சாரம் பெற்று தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அந்த காலகட்டங்களுக்கு பிறகு வந்த நீசபங்க ராஜயோகம் பெற்ற செவ்வாய் பகவானுடைய தசா காலகட்டங்களில் நீசபங்க ராஜயோகத்தின் பலத்தையும் தன்மையையும் காட்டும்படியாக அவர் வாழ்க்கை அமைந்தது. அதாவது நீசபங்க ராஜயோகம் எப்படி செயல்படும், நீசபங்க ராஜயோகத்தின் பலம் என்ன என்பதை காட்டும் விதமாக ஒரு ஒரு உத உத உதாரண ஜாதகமாக இந்த ஒரு ஜாதகத்தை கூட நம்ம சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஒரு சிறந்த வெற்றி இவருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டது. அந்த நீசபங்க ராஜயோகம் பெற்ற செவ்வாயினுடைய தசா காலகட்டங்களில் செவ்வாயினுடைய சாரம் பெற்ற ராகு பகவான் புத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் இடைத்தேர்தலில் தான் முதல்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்கப்பட்டது. ஆனால் அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தான் முறையான சட்டமன்ற தேர்தல், அந்த முறையான சட்டமன்ற தேர்தலில் தான் மறுபடியும் வெற்றி பெற்று முறையான சட்டமன்ற உறுப்பினராக மறுபடியும் ஆனார். அதற்கு முன்னாடி வரைக்கும் இடைத்தேர்தலில் தான் வெற்றி பெற்று உள்ளே போனார். அதே போல லக்னத்திற்கு புத்திசாலித்தனம் மற்றும் போர்க்குணத்தை காட்டக்கூடிய சனி பகவானுடைய புத்தியில், அதாவது நீசம் நீசயோக நீசபங்க ராஜயோகம் பெற்ற செவ்வாயுடைய திசையில சனி பகவானுடைய புத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்தியாவின் மிகப்பெரிய கூட்டுறவு வங்கியான அகம் அகமதாபாத் மாவட்ட கூட்டுறவு வங்கியின் தலைவராக அமித்ஷா தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாரம்பரியமாக அதில் ஆதிக்கம் செலுத்திய ஜாதிகளில் எதிலும் சாராதவர் அமித்ஷா. என்றாலும் கூட அமித்ஷா அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அந்த நேரத்தில் வங்கி முப்பத்தி ஆறு கோடி இழப்பில் சரிவின் விளிம்பில் இருந்தது. அமித்ஷா அவர்கள் ஒரு வருடத்திற்குள் வங்கியின் நிதி செல்வத்தை மாற்றி அந்த அடுத்த ஆண்டு வங்கி இருபத்தி ஏழு கோடி லாபத்தை பதிவு செய்த அளவுக்கு மாற்றினார். இதுதான் அந்த நீசபங்க ராஜயோகத்தினுடைய பலமாகும். ரெண்டு இடத்துல அந்த நீசபங்க ராஜயோகத்தோட பலத்தை இவரோட ஜாதகத்தை சுட்டி காட்டுகிறேன். ஒன்று, இடைத்தேர்தலில் வழியாக உள்ளே நுழைந்து அதிலிருந்து பொது தேர்தலில் ஜெயித்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அடுத்து நஷ்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு வங்கியை பொறுப்பை எடுத்து அதை லாபத்துக்கு மாற்றி காமித்து தன்னுடைய நீசபங்க ராஜயோகத்தினுடைய இன்னொரு ஒரு பதிவாக இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது. இந்த செவ்வாய் பகவான் திசையில் மோடியின் அமித்ஷாவின் படிப்படியான அவருடைய நெருக்கத்தையும் அதிகரித்தது இந்த அவருடைய ஜாதகத்தில். அதே போல குஜராத்தில் அரசாங்கத்தில் நுழைய ஆரம்பித்ததற்கு பிறகு இவருக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்களும் ஓரளவுக்கு ஓரங்கட்டப்பட்டார்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் அகமதாபாத்தில் உள்ள சர்கேஜ் தொகுதியில் போட்டி அனைத்து வேட்பாளர்களுக்கும் முன்னாடி அதிக வாக்கு வித்தியாசத்தில் அங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டுல சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் ஜெயிக்கிறார். இவர்களெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய திசா காலகட்டங்களில் தான் நடக்கிறது. செவ்வாய் பகவான் தான் அந்த மேலே ஏற்றியது என்று கூட சொல்லலாம் அந்த காலகட்டங்களில். அடுத்து ராகு பகவானுடைய தசா காலத்தில் ஆறாம் வீட்டில் வக்ர சனியின் புத்தி காலம் மிக சோதனையான காலமாக அடுத்து அவருக்கு வாழ்க்கையில் இருந்தது. அந்த சமயத்தில் அவர் கைது செய்யப்பட்டது மற்றும் நாடு கடத்தப்பட்டது போன்ற அனுபவங்கள் எல்லாம் அந்த இரண்டு ஆண்டுகளில் காலத்தில் உண்டானது. ராகு பகவானுடைய தசா காலத்தில் ஆறாம் வீட்டில் வக்ர சனியினுடைய புத்தி காலகட்டம். லக்னாதிபதியும் கர்மகாரகனுமான புதாதித்ய யோகத்தோடு சேர்ந்த புதன் பகவானுடைய புத்தி தொடங்கியதும் அந்த காலத்திலிருந்து அரசியல் வாழ்க்கை மறுபடியும் அவருக்கு பலமானது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொது தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது முதல் அவருடைய அரசியல் வாழ்க்கை மீண்டும் ஒரு புத்து உயர்வு பெற்றதாக அமைந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகவும் இந்த ராகு பகவானுடைய திசையில் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து பத்தொன்பது வரை இருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய பொது தேர்தலில் அமித்ஷா அவர்கள் பாஜக வெற்றிக்கு அழைத்து சென்றார். அப்போதிலிருந்து தனது நெருங்கிய நண்பரான மோடிக்கு உறுதுணையாக தொடங்கி தொடர்ந்து மத்திய அமைச்சராக நிலையில் தொடர்ந்து இருந்து வருகிறார் அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்களுடைய ஜாதகம் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு யோகத்தோடு கூடிய ஒரு ஜாதகமாகும். அதாவது நவ கிரகங்களில் தலைமை கிரகங்கள் சூரியன், சந்திரன். நான் அடிக்கடி இது சொல்வேன். இந்த இரண்டு கிரகங்களுமே பரிவர்த்தனை யோகம் பெற்றது இவருடைய ஜாதகம். சூரியனும் ஒரு பரிவர்த்தனை யோகத்துக்குள்ளதான் இருக்கிறார், சந்திரனும் ஒரு பரிவர்த்தனை யோகத்துக்குள்ளதான் இருக்கார். அத்துடன் சூரியனும் ஒரு நீசபங்க ராஜயோகத்துக்குள்ளதான் இருக்கிறார். செவ்வாயின் மூலமாக சந்திரனும் ஒரு நீசபங்க ராஜயோகத்துக்குள்ளதான் இருக்கிறார். ரெண்டு கிரகங்கள் முக்கிய கிரகங்கள், ரெண்டுமே பரிவர்த்தனை, ரெண்டுமே ஒரு நீசபங்க ராஜயோகத்துக்குள்ள அமைந்திருக்கக்கூடிய ஜாதகம். இதுல இந்த ரெண்டு பேருமே தங்களுக்குள்ள பார்த்துக்கவும் செய்யறாங்க. சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கிறாங்க. மேலும் இந்த யோகத்துடன் லக்னாதிபதியான புதனும் கர்மக்காரனும் அவர்தான். அவர் அந்த புதன் பகவானும் இந்த யோகத்தோட கலந்து நிற்கிறார் சூரியனோட சேர்ந்து. ராசி கட்டத்தில் நீசபங்க ராஜயோகம் அடையும் இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஒருவருடைய பூர்வ புண்ணியத்தை காட்டக்கூடிய பஞ்சாம்ச வர்க்க சக்கரத்தில் சூரியனும் உச்சம், செவ்வாய் ஆட்சி. இப்படி சிறப்பான ஒரு யோகா கூட்டு கலப்பு இவருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ளது. இந்த யோகங்களால் அரசியல் உயர்வு, அரசாங்கம் உயர்வு, நிர்வாக திறமை, துணிச்சலான நடவடிக்கை போன்ற அமைப்பு இவர்களுக்கு இவருடைய ஜாதகத்தில் உண்டானது. துணிச்சலான நடவடிக்கை நிறைய பாராட்டப்பட்டது. அத்துடன் இவருக்கு இவரிடம் இருக்கக்கூடிய பாராட்டுவதற்கு கொஞ்சம் மறைவாக இருக்கக்கூடிய ஒரு பலம் என்பது அரசியலில் மிக மிக முக்கியம் வந்து உளவு பார்ப்பது. உளவு பார்ப்பது, அந்த பார்க்கப்பட்ட உளவு கிடைத்த தகவல்களை கையாள்வது, இது அரசியலில் ரொம்ப முக்கியம். அதில் இவருடைய ஜாதகம் மிக கெட்டிக்காரத்தனமான ஜாதகம், மிக மிக பலமான ஜாதகம். இந்த துணிச்சலான நடவடிக்கை, அரசாங்க அரசியல் நடத்தக்கூடிய திறமை, அரசாங்கம் நடத்தக்கூடிய திறமை, நிர்வாக திறமை இதெல்லாம் இருந்தாலும் கூட அரசியல் தன்மையில் அந்த உளவு பார்க்கக்கூடிய தன்மை, அந்த உளவு பார்த்த விஷயங்களை யாரை உளவு பார்க்கணும், எப்படி உளவு பார்க்கணும், அந்த உளவு பார்த்த தகவல்களை எப்படி நமக்கு அரசியலுக்கு பயன்படுத்துவது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கெட்டிக்காரத்தன்மையாக, அதனால சாணக்கியர் என்று பாராட்டப்படுகின்றார் அவருடைய கட்சிக்காரர்களால். திருவள்ளுவர் கூட ஒரு அரசனுக்கு உளவு பார்ப்பது என்பது ரொம்ப முக்கியம் என்று சொல்லியிருப்பார். ஒற்றும் உரை சான்று நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் என்று சொல்லியிருப்பார். உளவும் புகழ்பெற்ற நீதி நூல்களும் இரண்டும் அரசனுக்கு கண்கள் என்று சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். இந்த உளவு பார்க்கும் விஷயத்தில் மிகவும் கெட்டிக்காரத்தன்மை கொண்டவராக அமித்ஷா அவர்கள் இந்த யோகத்தினால்தான் அவருக்கு அந்த அமைப்பு ஏற்பட்டது. இதனால் அரசியல் இந்திய அரசியல் வாழ்வில் நான் சொன்னது போல நவீன கால சாணக்கியர் என்று பல வெற்றிகளை தேடி தந்தவராகவும் புகழப்பெற்று வருகிறார். தற்சமயம் பார்க்கும்போது அமித்ஷா அவருடைய ஜாதகம் நீசபங்க ராஜயோகம் அடைந்த சூரிய பகவானுடைய சாரம் பெற்ற குரு பகவானுடைய திசை காலம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலம் தொட்டு. அடுத்து இவருடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது குரு திசையில் சுயம் சாரம் பெற்ற கேது பகவானுடைய புத்தி அந்த காலத்தில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் நடக்கக்கூடிய காலம் இந்த காலத்தில் நடக்கும். தேவைப்பட்டால் அமித்ஷா அவருடைய ஜாதகத்தை பின்னாடி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஜோதிட அம்சங்களை இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர் நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திரங்கள் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி.